ஓ முருகா. குரு உபதேசம். என்னுடைய குருநாதர் வந்து அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார். அது என்னென்னா, நமக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு ஒவ்வொரு நாளையும். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் கூட கடவுளுக்காக நம்ம வந்து செலவழிக்கிறது இல்லை. ஒரு பத்து நிமிஷம் ஒருத்தன் கடவுளுக்காக ஸ்பெண்ட் பண்ண முடியலைன்னா அவன் எவ்வளோ பெரிய பாவி அப்படின்னு வந்து அடிக்கடி சொல்லுவார். டெய்லி வந்து காலையில் ஒரு பத்து நிமிஷம் வந்து கடவுளுக்காக வந்து நேரத்தை செலவழிங்க. ஒரு ஜோதி தீபம் ஏற்றி வச்சு உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய நாமத்தை வந்து ஒரு பத்து நிமிஷம் நாம ஜபம் பண்ணுங்க. அப்படி நாம ஜபம் பண்ணிங்கன்னா உங்கள் ஆன்மா வந்து ஆக்கம் பெறும், உங்கள் உடலும் வலிமையை பெறும், உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை சார்ந்தவங்களும் வந்து பயன் பெறுவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒருத்தர் நீங்கள் இந்த கடவுளுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறப்ப அவ உங்களுடைய ஆரா வைப்ரேஷன் வந்து உங்கள் குடும்பத்தையும் சார்ந்து அவங்களும் அதை கடைப்பிடிப்பாங்க. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவன் வந்து அற வழியில் வந்து வாழ்க்கையை நடத்துவான், தர்மத்தை வந்து கடைப்பிடிப்பான், புண்ணிய பாவத்து மேலே வந்து அவனுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனால் வந்து புண்ணியத்தை மட்டுமே செய்வான், பாவத்தை செய்யறதுக்கு வந்து பயப்படுவான். இந்த காலகட்டத்தில், இந்த கலியுகத்தில் இப்போ வந்து நிறையா வந்து பாவ சுமைகள்லாம் வந்து நடக்கிறதுக்கு காரணமே என்னென்னா கடவுள் பக்தி இல்லாதது காரணம், புண்ணிய பாவத்து மேலே நம்பிக்கை இல்லாத காரணம்தான். அதனால் ஒவ்வொருத்தரும் வந்து கடவுள் மேலே வந்து தீராத பக்தி கண்டிப்பாக இருக்கணும். அப்படி கடவுள் மேலே பக்தி இருக்கிற குடும்பம் வந்து கண்டிப்பாக வந்து தலை தோங்கும். எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு ஜோதி தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணையோ நெய் தீபமோ ஏற்றி ஒரு அணையா தீபம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் எரியிற மாதிரி ஒரு வந்து விளக்கு ஏற்றி வைங்க. ஓம் சரவண ஜோதியே நமோ நம அப்படிங்கிற நாமத்தை சொல்லி அந்த விளக்கு ஏற்றுங்க. அல்லது ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி அப்படிங்கிற நாமத்தை சொல்லி அந்த விளக்கை ஏற்றுங்க. ஜோதி தீபம் எரிகிற வீடு வந்து கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கும். இது வந்து என்னுடைய குருநாதர் வந்து சொன்ன விஷயம். அதனால் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா குடும்பங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு அணையா தீபம் வந்து அவங்க வீட்டில் ஏற்றி வச்சா அவங்க வீடு வந்து முருகப்பெருமான் வந்து தங்கி அருள் புரிவார். இது வந்து சத்திய வாக்கு. இதை வந்து கொஞ்சம் கடைப்பிடிங்க. ஓம் முருகா.